என் தம்பி மகிழறிவு எழுதிய அந்த மஞ்சள் அவலத்தின் வண்ணம் அது. நம்ம இப்ப அண்மையில இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் என்று போடக்கூடாது, தூய்மை பொறியாளர்கள் என்று போடணும்னு வச்சிருக்காங்க. நம்ம வரைவில் கொடுத்துருக்கோம். இது எதனால பிரச்சனை வருது இது அப்படின்னா, குப்பைகள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சதுனால நாடு குப்பையாயிருது, குப்பையில் உனக்கு மரியாதை இருக்க மாட்டேங்குது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கணும். பால் விற்கிறவன் பால்காரன், காய்கறி விற்கிறவன் காய்கறிக்காரன். அப்படின்னா குப்பையை போடுகிறவன் தானே குப்பைக்காரன். ஆனா மாறாக குப்பையை அள்ளுகிறவனை குப்பைக்காரன் என்று சொல்லுது. சாலையின் ஓரங்களில் மலத்தை கழிப்பவனை இழிவாக பார்க்காத சமூகம் அந்த மலத்தை அள்ளி துப்புரவு செய்கிறவனை இழிவாக பார்க்கிறது. இது என்ன சமூகம்? இது குற்ற சமூகம், தோல்வியுற்ற சமூகம், அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம், தோற்று போன சமூகம் இது. இதை என்ன செய்யணும்? இதை தொடச்சி கிடச்சலாம் கழுவ முடியாது. பகத்சிங் சொல்றான்ல, புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒரு இளைய புரட்சியான உலகத்திலே இருபத்தி இரண்டு வயதில் இவ்வளவு சிந்தனையா என்று வியந்து விடுவீர்கள். அவன் முன்வைத்த கோட்பாடுகளை நினைத்தால் இருபத்தி இரண்டு வயதில் நடிகனை பார்க்க போய் இடையூறுகளில் சிக்கி செத்தவர்களுக்கிடையே இருபத்தி இரண்டு வயதில் இப்படி இடையிணையற்ற சிந்தனையாளன் ஒருவன் சொல்றான், புரட்சி என்றால் அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல, அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. பிறகு எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து. வெளிப்படையாக அநீதினா என்ன? ஊழல், லஞ்சம், தவறென்று தெரியும், வாங்குவார்கள் தெரியும், கொடுப்பவர்கள் தெரியும், உன்னால் தடுக்க முடியாது. உன் மலையை வச்சு எடுத்துட்டு போவான், மணல் அள்ளிட்டு போவான், தவறு என்று தெரியும், தடுக்க முடியாது. இது என்ன ஆயிருது? வெளிப்படையாகவே கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஏன்னா இதை ஆதரிச்சு பேச ஒருத்தர் இருப்பான். இப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இவங்க தான் பொறுப்பேற்கணும், அவங்க தான் பொறுப்பு. இந்த கூத்து நடக்குதுல்ல, இது மாதிரி கூத்து தான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சாராயம் குடிக்க வர்ற யாரு? காய்ச்சினவன் யாரு? சட்டப்படி குற்றம் கொழுப்படுத்து காய்ச்சறான். குடிக்க போனவன் யாரு? சட்டப்படி குற்றம் கொழுப்படுத்து போய் குடிக்கிறான். ஆனா செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது பாரு. இது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்தை இன்னும் சாதி பெருமைக்கு கொலை செய்யறான் பாரு, அது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டோம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? சாதிக்கு கொலை செய்யாதே, அந்த சாதியை கொலை செய் என்று கற்பிக்க வேண்டியது இருக்கு. அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்கிறார். இப்ப நாம் என்ன செய்யணும்? முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைக்கணும். அதுக்காக என்ன பண்றோம்? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற புரட்சி கோட்பாட்டை வைக்கிறோம். அதை தான் நம்பி சொல்றான். தூய்மைப்படுத்தி நாட்டை நாட்டை தூய்மைப்படுத்துகிற பணியை செய்கிறவனுக்கே இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த நாடு குப்பை மேடாதானே ஆகும். ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாய் கணக்கு, பன்னெண்டு ரூபாய் போடுது அரசு. ஒரு ரூபாய் ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாய், பன்னெண்டு ரூபாய் வருமானம் பாரு. ஒரு கழிவறை மாநகராட்சியில் இருக்கிற ஒரு கழிவறையை கழுவ ஒரு தடவை கழுவ எவ்வளவு செலவாகும் என்று என்ன தம்பி தங்கைகள் சொல்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாய் போட்டு ஒரு மூணு ரூபா ஒரு பிளீச்சிங் பவுடர் வாங்கி இப்படி தொடச்சி கழுவி விட்டுடலாம். அதானே முன்னூத்தி ஐம்பது ரூபா அதுக்கு கட்டணம் போடுது. கொள்ளை. இது என்னது? வெளிப்படையான நீதி. இது அவலம்னு சொல்லியிருக்கிறாரு தம்பி மகிழ். நான் என்ன சொல்றது, பேரவலம்னு சொல்றேன். பேரவலம், அது பேரவலத்தின் வண்ணம். அதை ஒழிக்கணும். இங்க உழைக்கும் மக்கள் போற்றப்படுவதில்லை. இங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, எவ்வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எவ்வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்கிற மனநிலை என் மக்களுக்குள்ள வரணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க அதுதான் பிரச்சனை. இப்ப நீ வந்து வேளாண்மை அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக்குவேன் சிரிக்கிற இவன் சாராயம் ஊத்தி கொடுக்கறது அரசு பணியா இருக்கிறத மகிழ்றானே, ஏற்கிறானே. சாராயம் ஊத்தி கொடுக்கவன் அரசு பணியாக இருக்கலாம், உலகிற்கு சாப்பாடு போடுகிற என் விவசாயி அரசு பணியாளராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆடு மாட்டுக்கு ஊசி போடுகிற வெட்டினரி டாக்டர், விலங்கியல் மருத்துவர் அரசு பணியாளராக இருக்கிறார். ஆனால் ஆடு மாடுகளை வளர்க்கிற என் ஆத்தாலும் அப்பனும் அரசு பணியாளர் இருக்கக்கூடாதுங்கிறான். இதுதான் அடிப்படையை மாற்றணுங்கிற. காலில் போட்டிருக்கிற இந்த காலணி குளிரூட்டப்பட்ட அறையிலே இருக்கிறது. ஆனால் உயிர் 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 தேவையாக இருக்கிற உணவு தெருவிலே கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் கீரை தெருவிலே ஒட்டு விற்கப்படுகிறது. இதை மாற்றி இது அங்கேயும் இது இங்கேயும் வரும். இது தலைகீழ் மாற்றம், இதுதான் புரட்சிங்கிறது. அப்படிப்பட்ட புரட்சிக்கு தயாராக வேண்டியது நாம். அந்த புரட்சிக்கான விதைகளை தூவ வேண்டியது படைப்பாளிகள் ஒவ்வொருவருடையது. ஒவ்வொரு எழுத்தும் என் பிள்ளைகள் எழுத்தும் புரட்சி விதை. இங்கே கூர்மையாக இருக்கிற எழுதுகோலின் முனை, அவன் சொல்லுகிறான், போர்க்களத்தில் வாளின் முனையை விட எழுதுகோலின் முனை கூர்மையானது, வலிமையானது என்கிறான். இன்னும் ஒருபடி போய் லெனின் சொல்லுகிறான், போர்க்களத்தில் துப்ப துப்பாக்கியுடன் வலிமையான ஆயுதம் புத்தகங்களை என்கிறான்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போர்க்களத்தில் இலக்கியம் படிக்காம என்ன படிக்கிறதுன்னு, போர்க்களத்தில் சுட தெரிஞ்சா பத்தாதா? எத்தனை தோட்டா பொண்ணு எப்படி சுடணும்னு தெரிஞ்சானா? அதெல்லாம் பத்தாது. தலைவர் எப்படிப்பட்டவர் நினைக்கிறீங்க நீங்க? இருபத்தி நாலு மணி சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கடுமையான வாசிப்பாளர். தன் தம்பிடத்தை சொல்றார், குமுதம் குங்குமம் ஆனந்த விகடன் வரைக்கும் படிப்பேன், கிசுகிசு வரைக்கும் படிப்பேங்கிறாப்புல சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாசிப்பார், எதுலையும் தப்பிக்க முடியாது. போராளிகளுக்கு பயிற்சி முடிஞ்சு சீருடை கொடுக்கிற நிகழ்வுல எல்லாரையும் வந்து ஆறு மாசம் பயிற்சி முடிச்சு வரும்போது அரங்கத்தில் உட்கார்ந்து பேசும்போது தலைவர் பரிசு கொடுக்க போகிறார் போராளிகளுக்கு. என்னவா நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க? தலைவர் ஏதோ பெருசா பரிசு கொடுக்க போறாரு. ஆறு வீட்டு முடக்கப்பட்டது இந்தியாவில் என் ஒருத்தனுக்கு தான். நான் என் செய்த பிழை என்ன? ஒண்ணு இல்லை, பிரபாகரன் என் அண்ணன் சொன்னேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே சொல்ல கிடையாது. ஒரே ஒரு பிழை அவருக்கு பக்கத்துல நின்னதுதான். இப்ப சொல்றாங்களே அது பொய்ன்னு, அது அப்ப சொல்லியிருந்தா ஒருவேளை பாஸ்போர்ட்டை கொடுத்திருந்திருப்பான். என்ன அதை பறிச்சு வச்சுக்கிட்டு அங்க போய் நீ ஊர் ஊரா போய் உசுப்புற ஏண்டா? அதுல எங்க அண்ணன் வேற சும்மா இல்லாம சீமான்ட்ட சொல்லு, அதை அவ முன்னெடுக்க சொல்லு, அவர்கிட்ட தான் விட்டு போறோம்னா, ஓ நீ தானா எல்லாம் இங்க வா வா இது கொண்டாந்து வை போயிட்டு எல்டிடி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நீ தான் பண்றியா அப்படின்னு. யாருங்க சொன்னது? இந்தா இருக்கே. அப்படியா, சரி வச்சுக்கப்பா, நீயே வச்சுக்கப்பா பாஸ்போர்ட்டை. பாஸ்போர்ட்டை குடுன்னு சொல்லி ஆறு மாசம் ஆச்சு. அவன் கொடுக்க மாட்டான், ஏன்னா கொடுத்தா போயிடுவான், வெளிநாடு போவான், அவனை எல்லாரும் ஆதரிப்பாங்க, அவனுக்கு பொருளாதாரம் வந்துடும். சும்மாவே வெறுங்கால்லவே இந்த ஆட்டம் ஆடுறான், கொஞ்சம் சலங்கையை கட்டிட்டீங்கன்னா தாங்க முடியாம. புரியுதா உங்களுக்கு? பட்டினி ஓடுவதை இந்த கத்து கத்துறான், பிரியாணி கிரியாணி போட்டீங்கன்னா கொன்றுவான். அந்த அந்த கதை தான். மூணு வேளை சோறு போட்டீங்கன்னா வச்சுக்கோ கொண்டே வருவான். அதான் அந்த பயத்துல அவன். இவன் ஒரு கலகக்காரன். இவன் இந்த இந்த கவிதை விதியெல்லாம் விடுங்க, இவனு என் தம்பி புதுவை சித்தனும் சேர்ந்து போட்ட பாடல்கள் இருக்குல்ல, அது ஒரு தனி உலகம். ராத்திரிக்கு கேட்டு ராத்திரிக்கே செய்தியை போடுவேன், டேய் அருமையா இருக்குடா அருமையா இருக்குடா அப்படின்னு. இவன் இப்படி நினைக்காது, ரெண்டு பேரும் சேர்ந்து காதல் பாட்டு அத்தை மகளை ரத்தினம்னு ஒண்ணு போடுவாங்க. அதுவும் எல்லா இடத்திலையும் தன் ஆளுமையை செலுத்தக்கூடிய பேராற்றல் கொண்டவன் என்னுடைய கவியில் அவள் கவிபாஸ்கர் அவர்கள். அவன் நான் சொன்னதுக்காக ஒரு நாலு நாள்ல மரத்தோடு மரங்களோடு பேசுகிறேன்னு ஒன்று எழுதினான். இது இதை விட அவன் எழுதிய சிறுகதை படைப்பு கவிதை தொகுப்புல ஏராளம் ஏராளம். இப்ப அவன் எழுதியிருக்கான், நீங்க சமூக மாற்றம் என்பது சமூக மாற்றம் என்பதும் தலை மாற்றம் என்பது சட்டையை கழட்டி போடுறது இல்ல, தோலையே உரிச்சு போடுறதுதான் சமூக மாற்றம்ங்கிறான்.
அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது. ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்குங்கிறான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். நீ ஒட்டடை குச்சி ஓரமா போய் இருந்துட்டீன்னா கரப்பாங்குச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்ப கேட்குது பத்தியா? நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும்? ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து எங்க கரப்பாம்பூச்சி வருதோ அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அது வேலையை செய்யும். மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும், ஆறடி. மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு ஒரு நாள் மேலே வரும், அது கீழடிங்கிறான். சரிதானே? அவன் சொல்றான், மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கான், தலைவனாக வந்து கொண்டிருக்கான். எப்படி மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நடக்கிறத அன்னைக்கு எழுதி வச்சிருக்கான். இப்படி எத்தனையோ கவி அவனுடைய அவனுக்கான பாராட்டு என் பிள்ளைகளுக்கான பாராட்டு இது இல்லை. அவன் என்கிட்ட இந்த இதை வாங்கும்போது முதலமைச்சராகி நீங்க உங்க பக்கத்துல நின்று வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, சர்ரா இது ஒரு முன்னோட்டமா வச்சுக்கடா, ஜஸ்ட் ட்ரெய்லர்னு வச்சுக்கடா. அப்ப அந்த விருதை வாங்கும்போது போடுவாங்களே, அன்றைக்கு எழுதமிழ் எழு திரள் இதிலே நிகழ்விலே இரண்டாம் ஆண்டு விருதை அண்ணன் கையால் வாங்கினார், இன்று வாங்குகிறார் அப்படின்னு. ஏ அன்னைக்கெல்லாம் நீ அண்ணன் கையால விருது வாங்கலாமாடா? உன் கையால அண்ணனை உட்கார வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு விருது கொடுக்கணும்டா. என்ன என்னடா தம்பி, அன்னைக்கு அன்னைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவன் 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 நல்ல இவன் நல்லவனாவன், ஏய் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன். சரி போடா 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 போடா. இஸ்லாமிய கைக்கூலி திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி. தம்பி விஜய் அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே போதும் திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதை தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள் யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி திராவிடம் பேசுகிறது இது ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. அட்ரா எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையேன்ட்டார். வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு இருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான்.
ஹிட்லர் நமக்கு என்ன சொல்றான்? விமர்சனமும் ஒருவித பாராட்டு தாண்டா, யாரையோ ஒருத்தனை நீ பொறாமப்பட வச்சிருக்கீங்கிறான். எவன் உன்னைய பார்த்து அதிகமா விமர்சிக்கிறானோ அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான்ட்டு. நம்ம வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், உலகத்தில் எவராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமர்ந்து நில், அதான்டா உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிதுங்கிறான். அப்படின்னு எப்படிப்பட்ட கனவு? பன்னெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமை மீட்சி விடுதலை என்கிற புனித கனவை சுமந்து நிற்கிற இது உலகத்தின் எல்லாவற்றையும் விட பெருசு. இந்த அற்ப பதர்களாம் நமக்கு கால் தூசையோ போய் அங்கு போய. இங்க இருக்கிற கூட்டத்துக்கு பல பேருக்கு பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போதவில்லை. ரெண்டையும் புரிஞ்சுக்க. நாம பொழுது போகாம உட்காந்துட்டு பொறணி வச்சுட்டு இருப்பான். களஞ்சி இதை செஞ்சிருக்க கூடாத, ஏன் இவனுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு? எனக்கு நூறு டேரக்டர் இருக்கான். சீமான் அப்படி பேசிவிட்டான். சீமானுக்கு எதுக்கு திமுக தானே, எதுக்கு இதை பேசுறாப்புல? சீமான் சிவப்பு சட்டை போட்டுக்கப்படாது. சீமா ஏன் கருப்பு கலர்ல இது பேண்ட் போட்டுருக்காப்ல? ஆ, அங்க வேட்டி தான் கட்டி போயிருக்கணும். இவன் டேய் போடாங்கிட்டு. இப்ப நமக்கு என்ன பெருமை? ஏதோ பேசி பொழைச்சிட்டு போறான் பாவம். நம்மளை பேசினா தான் அவனுக்கு பத்து காசு பிச்சை போடுறான் நாலு பேர். அதுல இங்க ஒரு கொடுமை என்ன தெரியுமில? என்னைய பத்தி பேசுறத அவனுக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனா பார்க்கிற ஆள் யாரு? யாருதான். சும்மா விடமாட்டேன் சீமானை. இப்படி ஒரு தலைப்பை போட்டுறான். என்னடா சீமானை, யார் அந்த நாயி, நீ யாரு, அண்ணனை இதை விட மாட்டேங்கிறான்னு போய் தட்டி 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 பார்த்தோன்னே அவனுக்கு மூணு லட்சம் போய் விழுந்துருது. அந்த நாய் காலையில ஒரு கட்டிங்க போட்டு உட்கார்ந்துகிட்டு, ஏய் சீமானை உன்னை தெரியாதா, நீ ஏன் அந்த விட அப்படி பேசினாய், அந்த இடத்தில் ஏன் இதை பேசுகிறாய் அப்படின்னு பேசிட்டு படுத்துக்குவான். மறுபடியும் போது தெரிஞ்சவொடனே ஒரு குவாட்டர் வாங்கி போட்டு மறுபடியும் பேசுவான். இவன் எங்கால அவனுக்கு உட்கார்ந்த இடத்துல காசை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய், குற்றம் குறை கூறுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கிறான் ஆபிரகாம் லிங்கன். ஏய் போடா அங்கிட்டு போடா, அங்க போடா, அங்க போட உட்காரா. என்னைய பேச வேண்டிய தேவை, என்னை எதிர்க்க வேண்டிய தேவை, உன்னை எதிர்க்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கு. அவனை எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு இருக்கா? உன் கடமை என்ன? உன்னை எதிர்ப்பவன், ஏற்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து போராடுகிற பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கு. இப்ப ஏன் நீ விஜய் விஜய் யார் எதுக்குற? அவனுக்கு முன்னாடி போறவன் நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்லப்போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா நமக்கு? அரசியலுங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்கன்ற. ஒரு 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 தனி விண்ணூர்தியில போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதே போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில படிக்கிறாங்க. இவ்வளவுதான். ஆண்டோர்களும் சான்றோர்களும் இருந்த அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. சும்மா இந்த ஊடகம் உட்கார்ந்துகிட்டா எல்லா நோய்க்கும் திராவிடம் சொல்லுவாங்கல்ல, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து பெரியார். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தம்பி விஜய். எனக்கு ஒருத்தன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள்ல ஒரு கிழமை அவர் ஒருத்தன் எழுதி செத்து போனான். எப்படி அதாவது அவனை என்ன பண்றது? மிகுதியான் மிக்கவை செய்தாரை இப்படி சொல்றான் பாருங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தாம் தம் தகுதியான் வென்று விடல் எப்படி சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்யறவனை நீ என்ன பண்ணணும்னாடா, உன்னுடைய பொறுமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்ங்கிறான். இப்ப நாங்க என்ன செய்யறோம், அப்படியே பார்த்துருக்கோம். இந்த பாம்பு கீரி சண்டை மாதிரி தான் அது. இப்படி அடிக்கும் பாம்பு அப்படி போகும், இப்படி அடிக்கும் கீரி இப்படி போகும், அப்படின்னா அப்படி தவி அங்கிட்டு உட்காரும். இவர் சோர்ந்து விழுந்தோன்னே சத்துன்னு அடிச்சு இப்படி போகும். புரியுதா உங்களுக்கு? நீங்க நூறு மீட்டர் இருநூறு மீட்டரு, நான் ஐயாயிரம் மீட்டர் ஓட்டான். எங்கிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பத்துல இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கேன். இப்ப நீங்க லா கடைசி லாஸ்ட் ரவுண்டுன்னு விசில் ஊதுவான் பாருங்க. நீங்க வேணா எழுதி வைங்க, என் உடன் பிறந்தார்களே, ஒரு வேலை இருக்க மாட்டான், உங்க அண்ணன் மட்டும் தான் ஓடிட்டு இருப்பேன். நீங்க வேணா பாருங்களேன். ஏன்னா எச்சி இழைச்சி நிப்பான், என்ன செய்யறதுன்னு அந்த இடத்துல ஓடுவான். ஒரே ஒரு மகன் பிரபாகரன் மகன் மட்டும் ஓடுவான் அந்த இடத்துல. அவன் நிப்பான். நீங்க வேணா பாருங்க, ஒன்னும் முடியாது. நீங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம நீ போயிட்டே இருக்கணும். ரெண்டு கோட்பாடு தான் உனக்கு. எல்லாம் பெரியார் இங்கே இரு, பெரிதாரியா பெரியார் தான் படிக்க வச்சார் இங்கே இரு, இல்ல என் தாத்தன் காமராஜ் தான் படிக்க வச்சார் என்னோட வா. சரிதானங்கய்யா? சரிதானே? மும்மொழி கொள்கை எவனோடு போ, இருமொழி கொள்கை அவனோடு போ, மொழி கொள்கை ஒரே மொழி தமிழ் என்னோட வா. சரிதானுங்கய்யா? திராவிடம் அங்கே நில்லு, தமிழன் என்று இங்க வா. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவன் எவனும் எனக்கு ஓட்டு போட்டுறாத, உன் ஓட்டு எனக்கு தீ.
இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள், பிறப்பிலிருந்து இறப்பு வரை என் அடையாளம் தமிழன். நான் தமிழ் பேரினத்தின் மகன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மகன். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவரது மொழியாம், அன்பம் அன்பே அவரது வழியாம் என்று எங்களுடைய தாத்தன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியது போல என் தலைவன் வருகிறான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகிற்கு. அப்படிப்பட்ட உலகில் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ். இந்த பெருமை உனக்கு இருக்குமானால் என்னோட நில், இல்லை நீ திராவிடன் என்று நினைக்கிறவன் அவனோடு நில். இந்த கோட்பாடு தான் இங்கே போர், இந்த கோட்பாடு தான் இங்கே சண்டை. திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணல்ல, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்ணல்ல, தமிழ் தேசியத்தின் கொடிய புண் திராவிடம். இதை கவனிச்சு வச்சுட்டு நிக்கணும். தமிழர்களுக்கு இவர்களெல்லாம் அடையாளங்கள். இதுவல்ல நம் அரசியல் வரலாறு. முதன் முதலாக என் தாய்மொழியை ஒருவன் குழிந்து ஆ என்று எழுத தொடங்கி அந்த முதல் எழுத்தில் தொடங்கியது என் இனத்தின் அரசியல் வரலாறு. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும், அந்த இடத்தில் தொடங்கியது. எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனத்தின் அரசியல் இருந்தது. ஆதியில் காடுகளில் இருந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார் ஐயா அப்துல் அப்துல் கலாம் அவர்கள். அப்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திலும் என் வீரமும் என் அரசியலும் இருந்தது. சும்மா வந்து இந்த ஐம்பது ஆண்டுக்குள்ள என்னுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை சுருக்குவது என்பது தமிழர் வரலாறே அவனுக்கு இந்தியர் திராவிடர் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியை தமிழர் வரலாறு தமிழர் தொன்மம் என்று சொல்ல எவனுக்கும் நாக்கு வராது. இந்திய நாடு இந்த தேர்தலை நான் நிறுத்துற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் இவன்லாம் ஒரு வேட்பாளரானு மறந்து மைக்க நீட்டிடாத கொண்டே வருவாங்க. அவன் எழுப்புற கேள்விக்கு எவன் டைம் பதில் இருக்காது. ஏன்? தமிழ் தேசியம்ங்கிறது தத்துவம் இல்ல, சத்தியம். அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தேசிய இனத்தின் உயிர் ஆன்மா எழுச்சி. அதை வந்து அப்படியே அப்படியே இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிட முடியாது. நீ என்ன என்னென்னமோ பண்ணி பார்த்திய, சின்னத்தை பறிச்சு பார்த்த, இது பண்ணி பார்த்த, அங்க கூட்டம் போடாத, இங்க போடாத, போட்டியிடுறாருன்னு சொல்லல, என்னை ஒரு கணக்கிலே வைக்கல. ஆனாலும் என் மக்கள் என்னை ஆதரிச்சு மூணாவது பெரிய கட்சியா தூக்குனாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான்? மானமிக்க தமிழ் மக்கள் எல்லோரும் மாண்டு போகவில்லை மகனே, நீ போ, முன்னேறி முன்னேறி போன்னு எனக்கு சொல்றான். அதைத்தான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். உங்கள் எழுத்து பணி என்பது இந்த இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடிய பணி, தொடர்ந்து செய்யும்.